கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒன்று பார்க்குறேன், வானத்தில் பறந்து வருது, அதுக்கு பேர் பருந்து அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் என்ன சொன்னேன்? அவர் சொல்கிறார் கருடன். நான் என்ன சொன்னேன்? வானத்தில் பறந்து வந்தது. அவர் என்ன சொன்னார்? நாங்கள் ரெண்டு பேரும் பேசினுக்கும் போதே ஒருத்தர் வந்தாங்க, பருந்து இல்லை கருடன் இல்லை, ராஜாளி. வானத்தில் ஒரு பறவை தான் பறந்தது. நான் பருந்துன்னேன், அவர் கருடன்னார், அவர் ராஜாளின்னார். இன்னொன்று கூட இருக்குது. இன்னொருத்தர் வந்தார் இப்போ நாலாவது ஆள். கருடன், பருந்து, கழுகு இல்லை, கழுகு தனியாக முடியெல்லாம் கொட்டிருக்கோம் கருத்தாண்ட. ராஜாளி வல்லூருன்னாரு தெரியுமா? இப்போ என்ன தான் இது? என் பிரச்சனை வானத்தில் ஏதோ ஒன்று பறகுது, நான் அதை வெட்டி சாட போகிறது இல்லை, வேட்டையாட போகிறது இல்லை, அது ஏதோ பறந்து போகுது சனியை. நான் ஒன்று, நீ ஒன்று, அவர் ஒன்று, நாலு பேர் சண்டை போட்டுனுக்குறோம். அது போயிடுச்சு. இவர் பக்கத்து வீட்டுக்காரர், இவர் எதிர் வீட்டுக்காரர், அவர் இப்போ சைடில் இருக்கிறவர், நாங்கள் அடிச்சின்னு சாவுறோம். இப்போ பருந்து தான், உனக்கு அறிவே இல்லை. ரெண்டு நான்சென்ஸுக்கும் தேவையில்லாத பேசிக்கிறேன். ராஜா இல்லையா? அவர் வராரு வல்லூர். எங்கே பிரச்சனை இப்போ நமக்கு? இதில் நம்ம நாலு பேருக்கு என்ன பிரச்சனை? கற்றுக்கிட்டுதா கற்றுக்கிட்டுதா யார் கற்று யார் கற்றுக் கொடுத்தா நமக்கு? யார் யார் கற்றுக் கொடுத்தா? கற்றுக்கிருந்தா கற்றுக் கொடுத்ததாயா? எனக்கு ஒருத்தன் கற்றுக் கொடுத்தான், நானாக கற்றுக்கினேன். அவன் ஒரு படத்தை போட்டு இப்போ இதெல்லாம் காமிச்சு வானத்தில் இப்படி பறந்து போவோம், அதுக்காக எல்லாம் முட்டையெல்லாம் சாப்பிடும், இப்படி இருக்கும். அது பேர் என்ன சொன்னான்? பருந்துன்ட்டான். அவருக்கு அவருக்கு இவருக்கு தப்பு எங்கே இருந்தது? கற்றுருந்தா கற்றுக் கொடுத்ததாயா? கருடனுக்கு கருடன் யார் பேர் வச்சா? அது வச்சிச்சா? நான் தான் கருடன் வந்துக்கிறேன் பாருங்க இப்படிலாம் இருப்பேன் சொல்லிச்சா? யார் சொன்னா?
நம்மள சொன்னோம், எவனோ நமக்கு முன்னாடி தாத்தா ஒருத்தன் சொல்லிட்டு போய்க்கிறான், இதுக்கு இது பேர், இதுக்கு இது பேர், இதுக்கு இது பேர். கரெக்டா சார்? கேள்வி நாங்கள் கேட்டது அது இல்லை, வரையறுத்தபடி தான் எங்களுக்கு தெரியும். உங்களை வரையறுக்கிறது எப்படி வரையறுக்காமல் எங்களை உங்களை பார்க்க முடியும்? எப்படி தான் சார் உங்களை பார்க்கறதுன்னு ஒருத்தர் கேட்டுக்கிறார். மேலே வானத்தில் பறக்கக்கூடிய ஒரு பறவை போச்சு, கரெக்டா? இந்த ஸ்டேட்மெண்ட் என்ன ரைட்டு ராங் இருக்குதா? வானத்தில் பறக்க முடிஞ்ச ஒரு பறவை என்ன பண்ணுச்சு? இதில் என்ன தப்பு இருக்குதா? அது பருந்தாக இருக்கலாம், கருடனாக இருக்கலாம், ராஜாலியாக இருக்கலாம், வல்லூராக இருக்கலாம், எது வந்தால் என்ன வந்தது பறந்தது போயிடுச்சு. இதில் எதனா சிக்கல் இருக்குதா? நம்ம நாலு பேருக்கு எதனா பிரச்சனை வருமா? மேலே ஒரு பறவை பறந்து போச்சுப்பா, என்னவோ எனக்கு கருடன் சொல்லி கொடுத்தானுங்க, உனக்கு வல்லூர்னு சொல்லி கொடுத்துட்டானுங்க, ஏதோ பறந்து போச்சு ஒரு பறவை, பறந்தது போயிடுச்சு, நமக்கு அது ஒன்றும் தேவையில்லை, விட்டுடலாமா? விட்டுடலாம். தேவை இப்போ எது வந்தான்னா அடி வெட்டு, குழம்புல கொதிக்கிட்டோம், சாப்பிட்ருவோம், இல்லை பார்பிக்யூ பண்ணலாம், சுட்டு சாப்பிட்லாம், என்ன என்ன டிசைனோ. இதில் எதனா பிரச்சனை இருக்குதா? நான் குழம்பு செய்கிறேன்றேன், அவர் சுட்டு சாப்பிட்லான்றாரு, அவர் ஃப்ரை பண்ணலான்றாரு, சில்லி போட்டு பண்ணலான்ற நீ நம்ம என்ன பண்ணிக்கலாம்? அந்த பறவையை நாலு பீஸாக போட்டு அவருக்கு குழம்பு இவருக்கு பார்பிக்யூ என்ன பண்ணிக்கலாம்? பெருசாக இருந்தா. அதுவே சிட்டுக்குருவியாக இருந்தா அப்போ பிரச்சனை உண்மையிலேயே பிரச்சனையா இல்லையான்னு பாருங்கள். என்ன ஏன் பிரச்சனையோடவும் பிரச்சனை இல்லாமல் பார்க்குறீங்க? எதுக்கு என்ன வரையறுக்க பார்க்குறீங்க? நான் பேசுகிறேன், உங்களுக்கு புரிஞ்சால் எடுத்துக்கோங்க, புரியலன்னா என்ன பண்ணாதீங்க. ஏன் வரையறுத்து தான் ஒருத்தர் பேசணும்னு நினைக்கிறீங்க? இவர் தான் பேசணும்னு நினைக்கிறது தான் உங்கள் பிரச்சனை, இப்படி தான் பேசணும்னு நினைக்கிறது தான் உங்கள் பிரச்சனை. இவர் இப்படி, இது ரெண்டையும் எடுத்துருங்க, என்ன பேசுகிறாருன்னு கேளுங்க, பிடிச்சிருந்தா வாங்க, பிடிக்கலன்னா என்ன பண்ணுங்க? பிடிப்படலங்க இருந்தாலும் பேச்சு பேசினே இருக்கிறான் திடீர்னு. நான் இப்போ கூட பாருங்க, நல்லா பேசி இந்த மாதிரி திடீர்னு சொல்லிட்டான், வாண்ணா பேசாத, எடுத்து போய் சத்சங்கத்தில் பேசுகிறான். நம்மளாம் எப்படி பேசிக்கிறோம்? தத்துவ மசி இல்லை மசி, என்ன மசி, என்ன தத்துவத்தை மசி, ஒரே கஷ்டமாக இருக்கும் எனக்கு தத்துவத்தை மசி. நம்ம பொண்டாட்டி வர சொல்லியிருப்போம் மசிஞ்சிச்சு மாமான்ட்டு. ஓ, இதைத்தான் அவனுக்கு தத்துவ மசின்னுறானுங்க. மசிச்சு மத்து கடைஞ்சின்னு இருந்தோம், பருப்பு மசிஞ்சிச்சு, இப்போ என்ன ஆச்சு? தத்துவ மசி எவ்வளோ உயர்வான வார்த்தை தெரியுமா? மதத்தை அசிங்கப்படுத்திட்டா நாளைக்கே உங்களுக்கு இருக்குது. பண்ணலாமா இல்லையா? ஏன் வரையறுத்தீங்க? ஒருத்தர் பேசுகிறார் சந்தோஷமா, எது பேசுகிறாரு, என்ன பேச வந்துக்கிறாரு? ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. வரையறுத்தப்பட்டு நான் பார்க்கறது குற்றமாக. வரையறுக்கையா முற்படுற, வரையறுக்கும் போதே அது அசிங்கமாயிடுச்சுன்ற நான்.
ஆம்லெட் இப்படி தான் இருக்குன்னு யார் சொன்னா? இந்த ஷேப் தான் இருக்கணும். முட்டை உடைக்கிற ஸ்டைல்லையும் ஊற்றுற ஸ்டைல்லையும் கடாயிலையும் பொத்து இருக்குது இது. அப்படித்தானே? சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக ஊற்றி ஒரு பா இது மாதிரி வச்சுட்டு அது உள்ளே வச்சு ஊற்றுவாங்க. எட்டாக ரவுண்டாக பர்ஃபெக்டாக வரும். ஏன்னா அந்த கம்பி மாதிரி ஒன்று வச்சுருப்பான். சில இதெல்லாம் இதெல்லாம் இது ஸ்டார் மாதிரிலாம் போட்டு இந்த ரோஸ் கொக்கின்னு ஒன்று இருக்குது. கட்டமாக இருக்கணுமா ரவுண்டாக இருக்கணுமா? ரவுண்டாக இருந்தால் ரோஸ் கொக்கியா, கட்டமாக இருந்தால் ரோஸ் கொக்கியா? கட்டம் கட்டமாக உள்ளே இருந்தால் ரோஸ் கொக்கியா, கட்டத்துக்குள்ளே ரவுண்ட் ரவுண்டாக இருந்தால் ரோஸ் கொக்கியா? டேய், ஏதோ ஒரு மாவில் எண்ணெயில் எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு ஒன்று செஞ்சு கொடுத்தானுங்க. அப்படி தானே? இன்னும் மோசம். சப்பாத்தியா சைஸாக இல்லை, பர்ஃபெக்ட் ரவுண்ட் இல்லை, நான் சாப்பிட மாட்டேன்றான். அப்படியே உள்ளே போய் அப்படியே உள்ளே உட்காந்துக்கும் போதே இது இந்த முட்டாளுங்க தான் என்னை பார்த்துட்டு வரையறுக்கலாமா வரையறக்கூடாது. எதுக்கு என்னை வரையறுக்கிறீங்க? என்னையா சாமியார் இல்லை ஞானி கோணி மட்டை மயிரெலாம் சொன்னீங்க. நான் ஒரு மனிதன். என்ன ஐயான்னு கூப்பிடு, சார்னு கூப்பிடு, மாமான்னு கூப்பிடு, மச்சான்னு கூப்பிடு, சந்தோஷமாக என்ன பண்ண என்ன கூட உறவாடு சந்தர்ப்பம் கொடுத்துக்கிறேன். ஏதோ உனக்கு புரியலன்னா என்ன பண்ண என்ன கேள். வானத்தில் பறவைன்னு சொல்லிப்பார், பிரச்சனை முடிஞ்சிச்சு. இப்போ நான் வந்து ராஜா அலின்னு சொல்லிட்டேன் சும்மா. இது கூட தெரிலங்க உனக்கு. யாருக்கு? இவன்லாம் ஞானி நம்ம கோணி வர சொல்லுங்கிறான். வானத்தில் பறந்தது வல்லூர் என்னன்னு சொல்லுங்கிறான். ராஜா அலின்னுங்கிறான். ராஜா அலியை பார்த்துருப்பான். அது ராஜா அலி சைஸில் சின்னதாக இருக்கும்ன்றான். நான் பார்த்தது ஒரு பறவையை, எனக்கு கற்றுக் கொடுத்தது கருடன்னு. நான் என்ன சொன்னேன்ப்பா? பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது. என்ன சௌக்கியமா? வல்லூர் சௌக்கியமானு ஏதுக்கூடாதா? ஏன் வல்லூர் சௌக்கியமான்னு கேட்கக்கூடாதா? கேட்கலாமா? பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, வல்லூர் சௌக்கியமா அப்படின்னு கேட்டேன். யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே வல்லூர் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. இது முதல் முதல்ல கேட்டிருந்தீங்கன்னா அதை சரி நிற்பீங்க. ரெண்டாவது கேட்டால் அது தப்புன்றீங்க. உங்கள் பிரச்சனை எங்கே? முதல்ல ஒன்று இன்புட் பண்ணிட்டீங்கன்னா அது என்ன? அது சரி. ரெண்டாவது வந்து அது என்ன? அது பிரச்சனை எங்கே நடந்தது? கற்றுக்கிறது இல்லையா? கற்றுக்குத்துது இல்லையா? கற்றுக்கிட்டு கற்றுக்குத்ததை விட நீ என்ன பண்ணி வச்சிருன்னா உன்னை பிடிச்சிக்கின்னு அதான் சரின்னு நின்றுங்கண்ணே அப்படியே உன்னை தேடுற. சாத்தியமா? நிறைய ஆண்கள் ஆண்கள் இல்லாமல் போய் நிற்கிறான். ஏன்னா படத்துங்களெல்லாம் நடிகைங்களை பார்க்குறான்னா அந்த மாதிரி எவ்வளவுமே இல்லை, அவனுக்கு எதுவுமே ஆக மாட்டேது. அட நாடகம் பார்க்கும்போது நான் நாடகம் பார்க்கும்போது எதோ ஆகுது, பொண்டாட்டி வந்தால் எதுவுமே ஆகலை. ஏன் பிரச்சனை எங்கே? எந்த அளவுக்கு ஆகிட்டான் மனுஷன்? ஆண்மையை இழந்துட்டான். எதனால்? நீங்கள் உங்கள் ஆண்மையே இழந்துட்டீங்க. முதல்ல ஒரு விஷயம் உள்ளே போனதுனால தெளிவின்மை இல்லாமல் ஆயிட்டீங்க. தெளிவாயிட்டு தான் நினச்சது தான் உங்கள் தெளிவின்மைக்கே காரணம். ஒன்று புரிஞ்சிச்சு நின்று தான் நீங்கள் என்ன ஆயிட்டீங்க? புதுசு உங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு. என்ன சொல்ல வரேன்னு கூட உங்களுக்கு ஏன் புரியல? சாமியாருன்னா என்ன பேசுவார்?
என் அருமை சிறுவர்களே, இல்லை என் அன்பு என் அன்பு மாணாக்கர்களே, அப்படி தானே, உலக அறிவாளிகளே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், அன்பே சிவம். அப்படி தானே, இதுதானே, அப்படி தானே பேசணும். ஆமாம், தத்துவமசின்னா என்ன ஆகும் சார்? தத்துவமசி எவ்வளோ அசிங்கமாக. இப்போ உங்களுக்கு தத்துவமசினா இனிமேப்பட்டு என்ன ஞாபகம் வரும்? பருப்பு, சட்டி, மத்து இதான் ஞாபகம் வரும். ஏன் என்ன பண்ணிட்டேன் நான் இப்போ? உங்கள் வரையறையை உடைக்கத்தாங்க என் வேலை. நீங்கள் சிக்கிக்கினுக்கிறீங்க. ஜாதிய வரையறை, மத வரையறை, இப்படி தான் சிந்திக்கணுன்ற வரையறை உங்கள் சிந்தனையை தடத்தையே தட்டு வச்சுக்கிறார். நீங்கள் கொண்டாட்டமாகவே இல்லை, சிரிக்க முடியல உங்களால். சிரிச்சாக்கா பாவம் வந்து சேர்ந்துடும்னு அவனு சொல்லிட்டுக்கிறான். ரொம்ப சிரிக்கிறீ உனக்கு என்ன தான் இந்த இகலோகத்தில் அழுதுங்கன்னே இருக்கணும், கவலை கண்ணீருமா இருக்கணும். யாரோ ஒருத்தர் கந்த துணியை போட்டுக்கிறார். கந்தை துணியோ கர்த்தருக்கு கடும் ஏழ்மை கோலமதோ, விலையேறப்பட்ட உடை அலங்கரிப்பும் வீணாசையும் நமக்கு. உனக்கு ஏன்னு சொல்றா, எனக்கு ஏன் வானான்னு என்ன வர கூட்டு, நான் என்ன பாவம் பண்ணேன்? நமக்கே அங்கே போய் மாட்டிக்கிந்து யார் தப்பு? நம்ம உஷாராக இருக்கணுமா இல்லையா சார்? நமக்கு இல்லை சார், உங்களுக்கு ஏன்னு சொல்லுங்க. இல்லை கூட்டத்தை விட்டு வெளியே போயிட்டு அவங்களுக்கு சொல்லிக்கிறாங்கன்னு கம்முன்னு வந்திருக்கோம். ரெண்டு தானே சந்தர்ப்பம். நீயும் கூட போய் சேர்ந்து நீ யார் தப்பு? நமக்கேன்ற ஒரு வார்த்தைக்கு என்ன ஆயிட்ட நீ? இவ்வளோதான் விஷயம். சில வார்த்தைகளுக்குள்ளே சிக்கிக்கின நீ. வார்த்தைகள் தான் உன்னை என்ன பண்ணுது வரைய. நான் உன் என்னை ஏன் வரையறுக்கிறேன்னா நீ வார்த்தைகளை தேடுற. வார்த்தையே இல்லை இங்கே, வெறும் அர்த்தம் தான் பேசுகிறேன் நான். அர்த்தத்துக்கு வார்த்தையை தேடி போட்டுக்கிறேன், அவ்வளவுதான். அந்த அர்த்தத்தை சரியாக பிடிக்கிறவனுக்கு, பிடிக்க முடியாமல் போகிறவனுக்கு வார்த்தை போட்டுக்கிறேன். பிடிக்க நினைக்கிறவனுக்கு இந்த என் வார்த்தை அப்படியே தெய்வீகமாக இருக்கும். பா நச்சுன்னு சொன்னாயா அப்படின்னு. செருப்பால் வச்ச மாதிரி இருந்தது, ஆணி வச்ச மாதிரி இருந்தது, தெளிவாக இருந்தது. செருப்பால் வச்ச மாதிரி இருந்தாக்கா செருப்பு எடுத்து அடிச்சுட்டு சொன்னேன். ஒருத்தர் வந்து சொல்கிறார், ஐயா நீங்கள் பேசுறது செருப்பால் வச்ச மாதிரி இருக்குது. பக்கணும் எனக்கு அவனை. நம்ம எவ்வளோ எசவா எவ்வளோ பதமாக சொல்லுகிறோன்னா சொன்னாங்க. அவங்க ஒரு வார்த்தை தேடி வச்சுக்கிறாங்க. ஆணித்தரமாக இருந்தது, அழகாக இருந்தது, நேர்த்தியாக இருந்தது, எனக்கு புரியுற மாதிரி இருந்தது. சொன்னவொடனே டக்குன்னு எனக்கு என்ன ஆச்சு, புரிஞ்சிச்சு. அதுக்கு அவங்க ஏதோ ஒரு வார்த்தை என்ன பண்ணுறாங்க, மேட்ரு பண்ணலாமான்னு கேட்குறான் ஒருத்தன். என்னவா நீ என்ன வச்சுக்கிற, மேட்ரு பண்ணலான்னா என்ன உனக்கு என்ன என்ன புரிஞ்சுது உனக்கு? பேசுனது யாரு? அவங்க ரெண்டு பேரும். அவங்க ஏதோ ஒரு மேட்ரு பண்ண போகிறாங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு மேட்ருன்னு நினச்சிருந்துருப்பாங்க. பிரியாணி பண்ணலாமான்றது பதில் மேட்ரு பண்ணலாம். நீ என்ன மேட்ரு நினச்சிங்கிற?
ஊரில் இருக்கிறவங்களாம் மேட்ரு பண்ணுறதுன்னா என்னவோ ஒன்று சொல்லி கொடுத்துட்டான். இப்போ ரெண்டு பேரும் மேட்ரு பண்ணலாம்னா என்ன தோ ஒன்று தோணா? அது எண்டு டு எண்டு என்ஸ்கிரிப்ஷன். ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்குமான உணர்வு பரிமாற்றம். என்கிட்ட இருந்து ஒரு பரிமாற்றம் உனக்கு நடந்தால் தான் நான் guru, இல்லைன்னா இல்லைன்ற. நான் நான் ஒரு guru, உனக்கு புரிய வச்சு உன்னை சந்தோஷமாக்க பார்க்குறேன். என்னையா வரையறைக்குள்ளே சிக்க வைக்க பார்க்குற? அது என் வேலை இல்லை, அது உன் வேலை இல்லை. நான் வரையறுக்க மாட்டேன், நீயும் வரையறுக்க வேணாம். நான் உன்னை இப்படியெல்லாம் இருன்னு நான் சொல்லவே மாட்டேன். இப்படி இருந்தால் நல்லது, இப்படி இருந்தால் நல்லது, இப்படி இருந்தால் கெட்டது, இப்படி இருந்தால் கெட்டது, ரெண்டுமே சொல்லி வச்சுருப்பேன். நல்லது கெட்டதே பார்க்காதுன்றுவேன். ஏன்? தேவை தான் முக்கியம். உனக்கு சுடிதார் அழகாக இருக்குது என் பார்வைக்கு, உனக்கு புடவை பிடிச்சிருக்குதுன்னு என்ன பண்ணிக்க? வாழ்க்கை யாருது? உன் கையில். உன்னை கொண்டாடுன்றேன். பிடிச்சிருந்தா என்ன கொண்டாடி, இல்லைன்னா என்ன பண்ணாத, கொண்டாடாத. கொண்டாடுறவங்களுக்கு தப்புன்னு நீ சொல்லாத, அது எனக்கும் அவங்களுக்குமானது. நீ வந்து சும்மா உட்காந்து உன்னை கூப்பிட்டு வச்சு கட்டி வச்சு காலில் வந்து தான் என்ன பண்ண நீ? அப்போல்லாம் நான் உன்னை சொல்லவே இல்லை. என் பேச்சை கட்டாயமா கேளு. ம், கிடையவே கிடையாது. கட்டாயமாக பண்ணு. நான் இதை பண்ணால் தான் உனக்கு நெருக்கமாக முடியும். நான் என்ன பண்ணா, நான் ஏதோ ஒன்று வரையறை வச்சுருப்பேன், அது எந்து அங்கே மட்டும் தான் வரையறை வச்சுக்கிறேன். அதில் கூட நான் லிபரேஷன் பண்ண முடியுமா? என் கூட என்ன பண்ணலாம், நீ பேசலாம். ஒருத்தன் ஃபோனை பண்ணிட்டு நீ என்ன அவ்வளோ பிஸியான்னு கேட்குறாயா? ஃபோனை பண்ணி என்ன கேட்டான், நீ என்ன அவ்வளோ பிஸியா, என்ன பேச மாட்டியா என்ன கூட? ஒரு நாள் நைட்டு குடிச்சிட்டு பேசினேன்னு ஃபோனை கட் பண்ணிட்டேன், இப்போ மட்டும் ஃபோன் எடுத்துட்டேன், நீ சரியாக சொல்லு, பயிற்சியெல்லாம் உந்தான்னு கேட்குறான். இந்த உலகத்தில் எந்த எதனாகுதே? இப்போ இந்த மோதிரம் எந்தா இல்லை தட்டாந்தா? விலை குத்து வாங்கிட்டேன் இந்த மோதிரம் எந்தா? நானே இருக்க மாட்டேன். அப்போ இந்த யார் இந்த மோதிரம்? நழுவி ஊந்துச்சு அப்போ யாருது? யாரோ எடுத்து உரிமை கொண்டாட்டாங்க அப்போ யாருது? அடகு வச்சு போயிடுச்சு அப்போ யாருது இது? வீரசங்கமட்டில் இடம் வாங்கி வச்சு இந்த இடம் எந்துன்றான். பக்குச்சு இல்லைங்க இது எந்து? அப்போ எங்களுக்கு தான் இருந்தது. தெளிவாக சொன்னேன். அதான் உங்களுக்கு தான் இருந்ததுன்றீங்களே, அப்புறமா இன்னொருத்தருக்குன்னா இன்னொருத்தருக்கு விற்றுட்டோம், யாருக்கு விற்றீங்க? எனக்கு விற்கல இல்லை, என்கிட்ட ஏன் சொல்கிறீங்க? நான் என்ன சொன்ன புரிஞ்ச மாட்டேன். அவன் எந்துன்னு எதுக்கு சொல்ல வரான்? அந்த எந்துன்னு சொல்கிறான்ல ஒருத்தன், அதுக்கான ஒரு நோக்கம் இருக்கும்ல. பயிற்சி எந்துன்னா நான் போகிறேன், தேடுறேன், கண்டுபிடிக்கிறேன். அவ்வளோ பிஸியாக நீ ஃபோன் எடுத்த பண்ண மாட்டேன், பிளாக் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுவான்? பிஸி இல்லை, ஆனால் பிளாக் பண்ண முடியும் தானே? பிஸியாக பிளாக் பண்ண முடியுமா? இப்போ நல்லா நான் தீங்கு செஞ்சிட்டேன் இப்போ அவனுக்கு. அவனுக்கு எப்போ பார்த்தாலும் எத்த அத்துதுன்னா சொல்லுவான். என்ன வேலை அவனுக்கு? satsang எதுக்கு வச்சுக்கிறேன்? உங்களுக்கு கூட பேசுறதுக்கு தானே வச்சுக்கிறேன். இங்கே ஒரு சந்தர்ப்பம் தானே. இப்போ நீங்கள் என்னை எப்படி வரையறுக்க போகிறீங்க?
நீங்கள் வரையறுத்தீங்களா? நான் வரையறுத்துங்கண்ணா? யார் டிசைன் பண்ணீங்க நீங்கள்? நான் வாய்ப்பு குத்து வச்சுருந்தேன் தானே, அதை க்ளோஸ் பண்ணிக்கிறது யார்? வாய் நூறு தானே, நூறு வச்சுன்னு சும்மா இருக்க முடியல தானே, அப்படி தானே? சந்தர்ப்பம் கொடுத்தா பேசுறதுக்கு பேசுகிறாரு ஐயா, நல்லா இருக்கிறீங்களா போனீங்களா, அதானே. உனக்கு போனுக்கு திட்டு என்ன பண்ணு, லாடு love தசை love தசைன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? பாராத்தி இல்லை ஃபோன் பண்ணு, போன வீடான்ட்டு என்ன பண்ணுவேன்? இது நான் கமெண்ட் இது இங்கே வீடியோவிலே சொல்லி கூட வைக்கிறேன் தானே. அதனால் என்னை வரையறுத்தல் என்றது சாத்தியம் இல்லை. யாரையுமே யாருமே வரையறுக்க முடியாது. யாரையுமே இயற்கை நம்மளை வரையறுத்துருக்குது. எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு, யாரோ ஒருத்தருக்கு அசம்பாவிதமாக மூணாவது கண்ணு வந்துட்டுருக்கலாம். இந்த கருப்பு பாப்பாவே சில பேருக்கு ரெண்டு வந்துட்டுருக்கலாம். இது வந்து எஸ்கேப்பு, ஏதோ ஒன்று ரேர் பீஸ், ஒரு சில பீஸ்க்கு அந்த மாதிரி இருக்கும். மூணு கை சில பேருக்கு வந்துட்டுருக்கலாம். ஒரு மாட்டுக்கு முதுகில் கொம்பு முளைச்சிச்சுன்னு இன்னும் கொண்டுங்கிறானுங்க. இது மாதிரி ரேர் பீஸுங்களை கொண்டு கொண்டாடுறதுன்னு ஒன்று. அது மாதிரி என்ன ஒரு ரேர் பீஸெல்லாம் நினச்சிக்காதீங்க. நான் ஒரு நார்மல் பிஹேவியர், கடவுள் புரிஞ்சிக்கினேன் உங்களுக்கு சொல்லித்தராங்க. கடவுளை அடையிறதுக்கு வழி இருக்குது, பயிற்சி முறைகள் இருக்குதுன்னு அங்கங்கே போனேன், புக்குங்களை படித்தேன், நான் புரிஞ்சுக்கினேன். டிசைனை கொஞ்சம் மாற்றி என்ன பண்ணிட்டேன், உப்புமா உங்களுதா இல்லை யாருன்னா கண்டுபிடிச்சி உங்களுதா? உப்புமா செஞ்சு எனக்கு குத்திங்க, இந்தாங்க, ஏன் நான் செஞ்ச உப்புமான்னு கொடுப்பீங்களா? இது வந்து கிமு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணில் பேர் தெரியாத ஒரு மனுஷன் முதல் முதல்ல இந்த கோதுமையை இடிச்சு ரவை பண்ணி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இதை உப்புமான்னு ஒருத்தன் கண்டுபிடிச்சான். அதுக்கப்புறமா சில பேர் பச்சை மிளகா போட்டாங்க, சில பேர் வெங்காயம் போட்டாங்க, இப்படி பல பேர் என்னெல்லாம் மாறிச்சு இவ்வளோ லிஸ்ட்டு கொடுத்து இதை வந்து இப்போதைக்கு நான் செஞ்ச உப்புமா அப்படியே கொடுப்பீங்க? அப்படியா நீங்கள் கொடுத்த உப்புமான்னு கொடுப்பீங்களா? ஏன் நீங்கள் செஞ்சீங்க, நீங்கள் செஞ்ச உப்புமா அவ்வளோதானே. இது டீட்டெயில் சொல்லு, நீ எப்படி செஞ்சிருக்க முடியும்? ரவை உந்தா நீ ஏன் கண்டுபிடிச்ச? வாங்க நீ ஏன் வளைய வச்ச? எதுவுமே உந்து இல்லை உந்துன்றி என்ன நான் என்ன பண்ண முடியும்? அந்த பொம்பளை என்ன பண்ணுவா? சாப்பிடு சாப்பிட கட்டி போட என்ன பண்ணுவா? போட்டு போயிடுவா. அப்படி தானே. இட்லி உந்துன்ற எந்த ஆவியில் வேக வச்ச? இது நல்ல ஆவியா இல்லையா? பரிசுத்த ஆவியா இல்லையா? கேள்வியா இல்லையா? இப்படிலாம் கேட்ட என்ன அவன் வரையறுக்க முடியாது. மனிதன் யார் வரையறுக்க முடியாதவன். பொக்கிஷம், நம்மளாம் ஒரு பொக்கிஷம். நம்ம கண்ணு இங்கே மேலே வச்சு வரையறுத்துருக்குது உடம்பு. இது பிசியாலஜி பற்றி முடிவுக்கு வந்துச்சு, சைக்காலஜி முடிவுக்கு வராது, உளவியல் முடிவுக்கு வராது. மனிதன் புதுசு புதுசாக சிந்திப்பான், புதுசு புதுசாக என்ன பண்ணியிருப்பான், வாழ்ந்துனே இருப்பான். இதுதான் வாட்சுன்னு நீ முடிவுக்கு வர முடியாது. முள் இருந்தது, மெக்கானிக்கல் மூமெண்ட் இருந்தது, பேட்ரி மூமெண்ட் ஆச்சு. இப்போ என்ன பண்ணலாம்?
ஆண்ட்ராய்டு, ஐஓஎஸ் வாட்சு இது முடி கொண்டுமா என்ன? ஏன் தெரியாது? அடுத்தது என்ன பண்ணணுங்களோ இன்னும் மோசமாக யோசிச்சுன்னுக்குறானுங்க. மூளையை கீச்சி உள்ளே சொருவிடலாமான்னு சிப்பை. ஆமாம், நீங்கள் ஃபோன்லாம் வச்சுன்னு தெரிய வேண்டியது இல்லை. ஆமாம், அந்த காலத்துங்களாம் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, அந்த காலத்தில் ஃபோனை கையில் வச்சு தெரிஞ்சுருக்கிறானுங்க. சும்மா நம்பர் பார்த்தா பேசுறதுக்கு விட்டு நினச்சா பேச முடியும். இவனுக்கு என்ன பண்ணிக்கிறானுங்க, டயல்லாம் பண்ணிக்கிறானுங்கன்னு. பட் நம்ம கம்பி உள்ள கையை உள்ளே விட்டு ஆட்டணும் ஒரு கட்டத்தில், டொர்ரு டொர்ரு டொர்ருன்னு கரெக்டாக. ஆல்மா பட்டன் ஃபோனை வச்சு அழுத்தணும். இப்போ ஏய் ஸ்ரீனா போதும் ஏந்துக்கும். நம்ம பேரை சொன்னால் ஃபோன் போயிடும். ஆல்மா நாலு காலத்தில் வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டு எப்படி லூஸ் தனமாக வந்துடுறானுங்க பாவம். இல்லை ஒரு பைக் இல்லை, ஒரு சைக்கிள் இல்லை, நடந்தே போய்க்கிறானுங்க. கால் எவ்வளோ புனிதமானது, அதை மதிக்காமல் என்ன பண்ணிக்கிறான், அதை வச்சுன்னு ஊர் ஊராக நடந்துருந்துக்கிறானுங்க. சொல்லுவானா சொல்ல மாட்டானா? சொல்லுவானா சொல்ல மாட்டானா? வரையறுக்க முடியாது. யாரே மனிதன் மனித அறிவு என்ன கிடையாது, ஒரு எல்லைக்குள்ள உட்பட முடியாது. புதுசு புதுசாக சிந்திப்போம், புதுசு புதுசாக சட்டங்களை ஏற்றுவோம், புதுசு புதுசாக ஒரு மனுஷன் செய்ய முடியும்னா நான் இந்த பூமிக்கு புதுசு புதுசு எப்படி இருப்பேன்? நீ வரையறுத்த மாதிரி இப்படி வச்சிங்கன்னு இல்லை உஷாயிட்டு அப்போ போய் தீர்த்து விட்டு ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள்னு சொல்லுவா. நான் சொல்கிறது என்னன்னா அப்படின்னு சொல்லுவா. கலாச்சாரத்தில் நான் என்ன பண்ண முடியும், பாவம் இல்லை. எவனோ லூசுங்களை பார்த்து என்கிட்ட தேன்னா தப்பு இல்லையா அது? நான் யார் தான், நீயும் யார் தான்? உன்ன மாதிரி ஒரு பீஸ் இல்லாத போது என்ன மாதிரி ஒரு பீஸு, உன்ன மாதிரி ஒரு பீஸை காட்டேன். நான் ஒரு பொண்ணை பார்த்தேன், அவ பேரும் சரளா, அவங்க வீட்டுக்காரர் போகிறோம் இதுதான் பேர். உங்கள் அப்பா பேர் சொன்னால் மாறும் ஆயிடுத்து. டேட் ஆஃப் பர்த் சொன்னால் நீ வச்ச பேருங்களே ஒரே மாதிரி இல்லை. கடவுள் எவ்வளோ விசேஷம் இல்லை, ஒரு மாதிரி பீஸை ஒன்று ஒருத்தரும் எல்லாருக்கும் பல்லு முப்பத்தி ரெண்டு தான். ஆனால் அது இருக்கிற ஸ்டைல் தான் வேறு வேறு மாதிரி இருக்குது. நத்தலும் குத்தனமாகுது, ஒன்று அரிசி வச்ச மாதிரி இருக்குது, ஒரு அரிசி மாதிரி இருக்குது. சிலதை பார்த்துனே விழும் போல இருக்குது, சிலதை பார்க்க முடியாத மாதிரி இருக்குது. இல்லை ஆ அந்த ஏஐ வச்சு பல்லு வேறு மாதிரி ஆக்கிட்டாங்கன்னா அது ஒரு பிரச்சனை. சந்து பல் தான் அழகாகுது. நானா பண்ண முடியும்? ராஜேஷை போய் கேட்கணும், ஐயோ சந்து பல்லு சந்து பச்சு வைடான்னு. இல்லை நீங்கள் வச்சுக்கிறதுல மட்டும் கோடு போட்டு கருப்பாப்பா சந்து வச்சு பார்த்துக்க வேண்டியது, வேறு என்ன பண்ண முடியும்? புரியுதா? வரையறுக்கலாமா வேணாவா? வரையறுத்தா என்ன ஆகிடுவான்? என்னுடைய புக்கில் துன்பம் உனக்கில்லையில் ஒரு தலைப்பே போட்டு வச்சுக்கிறேன், வரையறைகள் முழுமை ஆகாது, முழுமை இல்லை. அதனால் என்னை வரையறுக்க வேணாம், ஜஸ்ட்டு பாருங்கள், பிடிச்சிருந்தா ஒத்துக்கோங்க, பிடிக்கலாம் விட்டுருங்கன்றேன் நான். சும்மா பாருங்கள், என்னை பாருங்கள், வீடியோ பாருங்கள். உங்கள் கேள்விக்கான பதில் இருந்தால் இன்னைக்கு கூட கோட்டை தான். கேள்வியே இல்லாதவங்க பதில் சொன்னால் ஒத்துப்பான். ஒருத்தர் போய் உன்னை தெரியுமான்னு கேட்டால் திட்டுறாயா, என்ன தெரியாதா எனக்கு? கண்ணாடியில் போய் பார்த்தா தெரிய போகுது. கரெக்ட் தானே? கரெக்டாக இல்லையா?
நீ என்ன எனக்கு அப்படின்னா புதுசாக கற்றுக் கொடுத்துருவேன், என்ன எனக்கு தெரியாது, அவ்வளோ மோசமானமானாங்க. நீ பத்தாம் கிளாஸ் ப படிச்சு போட்டு வேலைக்கு போக முடியாமல் நீ முன்னையே சொல்லி வச்சுக்கிறேன், நான் அந்த வீடியோவும் பார்த்துட்டேன், உனக்கு என்ன அவ்வளோ அறிவு இருக்குன்னு கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? கரெக்ட் தானே? உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? ஷேக்ஸ்பியர் தெரியுமா? எனக்கு கோர்வையாக பேசுவா, நான் எப்படி தெரியுமா இங்கிலீஷ் பேசுவேன்? பேசி வர காட்டுறேன், என்னன்னே புரியல எனக்கு. கம்முன்னு நான் இந்த இந்த சைஸ்க்கு இல்லை, இது அப்படியே கீழே ரூமு. அங்கே உட்காந்துருந்தேன். ஒருத்தன் வந்தான் அரின்ட்டு, அவன் வந்து பிராமண குடும்பத்தை சேர்ந்துட்டோன்னா, அவனுக்கு இங்கிலீஷ்லாம் தெரியுமா? Bloody nonsense, what you are talking, why you are speaking in rubbish word, you your posting is very high, you speak only இந்த இது அப்படி இப்படின்னு நான் சொன்னான். எனக்கு என்னன்னே புரியலையாடா, எனக்கு புரியுற மாதிரி சொல்லுன்னேன். அது நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் பேசுறது இன்னொருத்தர் புரியறதுக்கா புரியக்கூடாமல் இருக்கிறதுக்கா, இல்லை எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னு பேசிக்கிறேன்னா? நிறைய பேர் அவனுக்கு புரிஞ்சுதுன்னு பேசிக்கிறான், உனக்கு புரிய வைக்கிறதுக்கு பேசுறதே கிடையாது. நீங்கள் உஷாராக கவனிங்க, உங்கள் ஃப்ரெண்டுங்களே கூட உஷாராக பாருங்களேன், அவங்களுக்கு இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. செயின் அடி நல்லா இருக்குதுன்னு ஆரம்பிப்பா. ஏன்னா கூட அப்படி தான் பத்து சவரம் வாங்கி வச்சுக்கிறேன், ஆனால் இந்த குண்டுக்குது இல்லை, அது அது கிடையாது, அதில் கல் வச்சுக்கிறேன். ஏன் கல் வச்சு போடல, நல்லா இருந்திருக்கும், நவரத்னமும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னு நினைக்கிறேன்? பிள்ளை கல்யாணமா, நிச்சயதார்த்தம் பண்ணிச்சிக்கிறியா, புடவை வாங்கினியா? நீங்கள் இன்னும் இன்னும் விசாரிக்கிற மாதிரி இருக்கும். கிடையவே கிடையாது. நாங்கள் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கணும்னுவா. ஓ ஓ இவ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்குறத நம்மக்கிட்ட சொல்கிறது என்ன பண்ணிக்கிறாவா? புரியுதா? நிறைய பேர் எதுக்கு பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களை கூட சாப்பிட்டியான்னு கேட்பாங்க. எதுக்கு சொல்லு? அவங்க வேதோ பிரியாணி ஏதோ சாப்பிட்டு வந்துக்கிறாங்க, அவங்க காஸ்ட்லியான ஐட்டம் சாப்பிட்டாங்களாம். யாருன்னா பற்றி நல்லா இருக்கிறேன்னு கேட்குறது எதுக்குன்னு கேளு. உன்னோட நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லாமல் சொல்லுவாளுங்க. ஐயோ இது மோசம், பார்க்கறது எப்படி இது கேட்குறதே? நல்லா விசாரி மாதிரி இருக்குதா இல்லையா? செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இப்படி தான் பேசிக்கிறாங்க நிறைய பேர். என்னத்துக்கு? உன்னை விசாரிக்கிறதுக்கு இல்லை. நான் வாரம் வாரம் சத்சங்கம் வந்து எனக்கு தான் பேசிக்கிறேன், எனக்கே அருமை போட்டு கேட்கலாம்ல, எப்போ நான் போர் வச்சு தானே. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.